Nagai நகராட்சி அலுவலகத்தில் சாக்கடைகள், செப்டி டேங்குகளை அபாயகரமான முறையில் சுத்தம் செய்வதிலிருந்து தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கம் நாகை நகராட்சி ஆணையர் திருமால் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் கலந்து கொண்டு கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றுவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களை பணிக்கு அமர்த்துபவர்கள் பாதுகாப்பு கவசங்கள், உபகரணங்கள் வழங்கி உரிய பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் செய்து தர வேண்டும். தவறினால் ஐந்தாண்டுகள் வரை ஜாமீனில் வெளிவர முடியாத வகையில் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். கழிவுநீர் அகற்ற வாகனங்கள் கட்டணமில்லாத தொலைபேசி எண் ஒன்று நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் அழைக்கவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. சுகாதார தூய்மை பணி ஆணையம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்படுத்தப்படுகிறது. எனவே தூய்மை பணியாளர்கள் தங்களது குறைகளை தைரியமாக எடுத்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகளை பெற முடியும் என்றார். அதனைத் தொடர்ந்து மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் நிலையை மாற்றிட நகராட்சிகள் நிர்வாக மண்டல இயக்குநர் சரஸ்வதி தலைமையில் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்வில் வேதாரண்யம் நகராட்சி ஆணையர் அப்துல் நாசர், நகரமைப்பு அலுவலர் நாகராஜன், துப்புரவு ஆய்வாளர் சேகர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
மாற்றிட மனிதர்களை கொண்டு கைகளால் மனித கழிவுகளை அகற்றுவது முற்றிலும் மீறப்படும் குற்றங்களுக்கு ஜாமீனில் வர சிறை தண்டனையோ அபராதமோ அல்லது இரண்டும் சேர்ந்தோ சுத்தம் செய்ய தாலி தானியங்கி கழிவுநீர் அகற்றும் வாகனத்தை பயன்படுத்த வேண்டும். நகராட்சி மற்றும் கழிவுநீர் வாகனங்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும்.
இந்த வேஸ்ட் மேனேஜ் பண்ணுறதும் மேன்ஹோல் போன்ற சிஸ்டத்திற்குள்ளார நம்ம மெஷின் மூலமாக தான் நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்திருந்தோம். அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அது கடைபிடிக்க வேண்டும் என்பது முக்கியமான ஒரு விஷயம் என்பதால் அதுக்குண்டான பயிற்சி உங்களுக்கு கொடுப்பதற்காக இப்போ ப- பயிற்சியாளர் வந்திருக்காங்க. அவருக்கு நன்றியை முதற்கன்றாக தெரிவிக்கிறேன். இந்த பயிற்சி நீங்க மிக முக்கியமான ஒரு பயிற்சி. இதுல நீங்க கேள்விகள் கேட்க வேண்டும். உங்களுடைய பிராக்டிக்கலான உண்மையான ஒரு சில ஃபீல்டில் நடக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த விஷயங்களை பற்றி அஹ், துறந்து ஓப்பனாக பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கணும். என்னெல்லாம் ப்ராக்டிக்கல் இஷ்யூ நீங்கள் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதை பற்றி நீங்கள் சவால்களை உயர்த்தி அதுக்குண்டான பதில்கள் நீங்கள் வாங்கணும். அப்போதான் நம்ம மாற்றங்களை உருவாக்க முடியும். ஃபீல்டில் நான் நிறைய வாட்டி ஃபீல்டில் போயிருக்கும் போதும் மக்களுடன் பேசும் போதும் நிறைய விஷயங்கள் அதிலிருந்து வெளியில வருது. அஹ் நம்ம சிஸ்டம் எப்படி இருந்தா கூட சட்டம் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா அதை கடைபிடிக்கிறதுக்கு நம்ம மெஷினரி தேவைப்படும், எக்யூப்மெண்ட் தேவைப்படும். இப்போ உங்களுக்கு கிளவுஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு போதுமான ஆடைகள் கொடுக்குறாங்க, உங்களுக்கு காலில் போடுறதுக்கு பூட்ஸ் போன்ற விஷயங்கள் கொடுப்பதற்கு சட்டம் இருக்கிறது. ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வருகை உண்டா? இந்த கான்ட்ராக்டர் உங்களுக்கு அது கொடுக்குறாங்களா? முனிசிபாலிட்டி இருந்து கிடைக்குதா? ஆனா அது கிடைச்ச பிறகு உங்களுக்கு அது திருப்பியும் உங்களுக்கு அது சேதமடைந்தால் அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வரும்? அது பயன்படுத்தும் போது அது கிளீனா உங்களால எங்க வைக்க முடியும்? இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. ரெண்டு, அது பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள், வேற மாதிரி எக்யூப்மெண்ட் உங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமா, உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை இப்போ உருவாக்கி இருக்கிறது. சட்டப்படியா உங்களுக்கு உரிமைகள் இருக்கிற என்ற ஒரு விஷயம் பயிற்சியாளர் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லுவாங்க. அந்த உரிமைகள் படியாக நீங்க உங்க வேலையை கடைபிடித்து நல்லபடியாக செய்ய வேண்டும் என்றது திருப்பி ஊ- ஊக்கப்படுத்தி அஹ், அது உறுதியா சொல்றதுக்கு நாங்க விரும்புறோம். மாவட்ட ஆட்சியர் என்ற முறையில் உங்களுக்கு அனைத்து ஒத்துழைப்பும், உங்களுக்கு என்ன உதவி தேவையோ, உங்களுக்கு உங்க உரிமைகள் படியாக உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்கவில்லைன்னா நீங்க வந்து அது கோரிக்கையா முன்வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கிறது. அதுக்கு உண்டான உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது என்றதும் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஒரு பயிற்சி இங்கே தயார் செய்யறதுக்கு ஆஹ், மாநகராட்சி சாரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் மாஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆணையாளர் ஆணையருக்கும் டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரி செயலாளர் அவர்களுக்கும் இந்த ஆஹ், ந- நகராட்சியோட ஆணையருக்கும் அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். Thank you very much for R D A R D A.